இயற்கையின் சக்தியாம் அன்னை பராசக்தியினுடைய பாதம் பணிந்து சிவப்பரம்பருடைய குருவருளையும் திருவருளையும் நெஞ்சகத்தை நிறுத்தி ஆரா தமிழ் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அடியேனுடைய பணிவன்பான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். சைவ சமயத்தினுடைய மங்களச் சடங்குகள் தொடர் சொற்பொழிவினுடைய வரிசையிலே இன்றைய இந்த நற்பொழுதிலே சிவப்பரம்பருடைய திருவருள் கருணையின் காரணமாக மங்கள கிரியைகளுக்கு பயன்படுத்தப்படுகிற பொருட்களும் அதனுடைய விளக்கம் சார்ந்தும் இந்த வேளையிலே சிந்திக்கலாம் என்று நினைக்கிறேன். இந்த மங்கள சடங்குகள் கிரியைகளுக்கு பயன்படுத்தப்படுகிற இந்த பொருட்கள் வரிசையிலே இந்த சந்தனம் என்பது முக்கியமாக இருக்கிறது. மரங்களிலே அதிக மணம் உள்ளது சந்தன மரமாகும். அதிக விலை உள்ளதும் இந்த சந்தன மரம் என்று சொல்லப்படுகிறது. சந்தனம் வெயில் காலத்தில் அதிகம் பயன்படுத்தப்படுகிறது. குளிர்ச்சிக்காக சந்தனத்தை பயன்படுத்துகிறார். இதை உடலில் பூசிக்கொண்டால் அங்கே அந்த உடலிலே சந்தனத்தை பூசிக்கொண்டால் அந்த குளிர்ச்சியை போக்குகிற ஒரு சிறப்பு இருக்கிறது. அந்த குளிர்காலத்திலே அங்கே இந்த வியர்வை கட்டிகள் ஏற்படாது என்று எங்களுடைய வாழ்வியலே சொல்லப்படுகிறது. அங்கே அப்படி வந்தாலும் இந்த சந்தனத்தை பூசினால் இவை குணமாகும் என்று சொல்லப்படுகிறது. உடலுக்கு குளிர் சாதனமாக இந்த வசதி செய்வது போல இந்த சந்தனம் இருக்கிறது. விருந்தினர்களை வரவேற்பதிலும் வீட்டில் நடைபெறுகிற இந்த சுப நிகழ்ச்சிகளிலும் இந்த சந்தனம் முக்கிய இடம் வகிக்கிறது. அங்கே கரைந்த சந்தனத்தை வெள்ளி பாத்திரத்தில் வைத்திருப்பார்கள். உறவினர்கள் நண்பர்கள் வரும்போது முதலிலே பன்னீர் தெளித்து வரவேற்பார்கள். பின்னர் சந்தனத்தை எடுத்து கொள்ளச் செய்வார்கள். கைகளிலும் கழுத்திலும் இந்த சந்தனத்தை பூசிக்கொள்வார். இதே அடிப்படையில் இறைவனுக்கும் மரியாதை செய்யும் பொருட்டு அந்த சந்தன அபிஷேகம் செய்யப்படுகிறது. இந்த சந்தன அபிஷேகம் செய்யும் பொழுது அங்கே மின்கடத்தும் திறன் அங்கே சிலையிலே அதிகரிக்கிறது என்பது விஞ்ஞானபூர்வமான முடிவாக இருக்கிறது. சந்தனம் உறவை வலுப்படுத்துகிறது. இறைவனது அந்த கருணையை நமக்கு அளிக்கிறது, வாசனையை தருகிறது, தெய்வ சிலையில் மேலும் அங்கே மெருகேற்றுகிறது. சந்தனம் இலட்சுமி கடாட்சத்தை கொடுக்கிற ஒன்றாக இருக்கிறது. இந்த சந்தனம் எங்களுடைய மங்கள கிரியைகளிலே பயன்படுத்தப்படுகிற மிக முக்கியமான ஒரு பொருளாக இருக்கிறது. அதே போல இந்த மங்கள பொருட்களிலே குங்குமம் முதலிடம் பெறுகிறது. சுமங்கலி பெண்ணினுடைய நெற்றியிலே குங்கும திலகம் திகழ்கிறது. பெண்களின் நெற்றியில் அங்கே தலைமுடிக்காக வகுடு எடுக்கும் இடத்தில் இந்த மகாலட்சுமி வாசம் செய்வதாக சொல்லப்படுகிறது. இந்த இடத்தில் குங்குமம் இடுவது சிறப்புடையதாக இருக்கிறது. குங்குமம் மஞ்சளில் இருந்து தயாரிக்கப்படுகிறது. அசல் மஞ்சளினால் தயாரிக்கப்படும் அந்த குங்குமத்தையே பயன்படுத்த வேண்டும். அந்த ரசாயன பொருட்களை கலந்து இன்றைக்கு செயற்கையாக பல பொருட்களை பயன்படுத்துகிறார். அந்த ரசாயன பதார்த்தம் கலந்து பயன்படுத்தப்படுகிற அந்த பொருட்களை எப்படி இட்டுக்கொள்ள வேண்டும் என்பதிலும் அங்கே முறைகள் உள்ளன. இந்த குங்குமத்தை கட்டை விரலையும் ஆட்காட்டி விரலையும் சேர்த்து எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த கட்டை விரலையும் ஆட்காட்டி விரலையும் சேர்த்து இந்த குங்குமத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். அங்கே எடுத்த குங்குமத்தை நெற்றியிலே இட்டுக்கொள்ள வேண்டும். இதனால் அங்கே சக்தி அதிகரிக்கிறது என்று சொல்லப்படுகிறது. கட்டை விரலையும் ஆட்காட்டி விரலையும் எடுத்து அங்கே நெற்றியிலே இந்த குங்குமத்தை வைக்கிற பொழுது அந்த குங்குமம் சக்தி பெறுகிறது என்று சொல்லப்படுகிறது. மேலும் நெற்றியில் குங்குமத்தை இட்டுக்கொண்டால் அங்கே மெஸ்மெரிசம் எனப்படும் வசியப்படுத்தும் செயலையும் பெண்களுடன் எவரும் செய்ய முடியாது என்று சொல்லுகிறார். இந்த பெண்களை வசியம் செய்தல் என்ற அந்த மாந்திரீகத்திலே இருக்கிறது. அந்த மெஸ்மெரிசம் என்று சொல்லப்படுகிற எந்த செயற்பாடும் அல்ல, தீய காரியங்கள் எதுவும் அல்ல, தீய சக்திகள் எதுவும் பெண்களை அணுகாது என்று சொல்லுகிறார்கள். அதன் காரணமாக இந்த குங்குமத்தை நெற்றியிலே அணிந்து கொள்ளுகிற ஒரு மரபு சைவ வாழ்வியலே இருக்கிறது. அதே போல இந்த பன்னீர் என்பதும் ஒரு முக்கியமான இருக்கிறது. சுத்தமான நீரில் வாசனை திரவியங்களையும் பூக்களையும் கலந்து அபிஷேகம் செய்வதாகும். இந்த பன்னீர் கலக்கப்பட்ட பன்னீரினாலே பன்னீரை சுத்தமான நீரிலே ஊற்றி அங்கே வாசனை திரவியங்களையும் பூக்களையும் கலந்து நாங்கள் அபிஷேகம் செய்தலாம். இது விக்கிரகத்திற்கு ஒரு வகை மணத்தை கொடுக்கிறது. பன்னீரும் குளிர்ச்சியை தரவல்ல ஒன்றாக இருக்கிறது. சந்தனத்தை நாங்கள் இந்த பன்னீரிலே குழைத்து, நல்ல வாசம் உள்ள பன்னீரிலே குழைத்து நெற்றியிலே வருகிற பொழுது ஒரு குளிர்ச்சி வருகிறது. இந்த மஞ்சள் என்பது மங்கள பொருட்களிலே இந்த மஞ்சள் முக்கிய இடம் பெற்றுள்ளது.
இந்த மஞ்சளும் குங்குமமும் மங்கள பொருட்களாக காணப்படுகிறது. வாழ்வியல்ல மிக மிக முக்கியமான மங்கள பொருளாக இந்த மஞ்சளும் குங்குமமும் காணப்படுகிறது. பெண்கள் தினமும் மஞ்சள் பூசி குளிப்பது எங்களுடைய சைவ பண்பாட்டிலே, தமிழ் வாழ்வியலுடைய பண்பாட்டிலே ஒரு வழக்கமாக கொண்டுள்ளார்கள். மஞ்சள் இந்த கிருமிகளை அழிக்கிற தன்மையுடையது மஞ்சள். அடுப்படியில் வேலை செய்யும் பெண்கள் வெப்பத்தினால் பாதிக்கப்படாமல் இந்த மஞ்சள் பாதுகாக்கிறது. ஆரம்ப காலங்களில் ஏன் உடல் முழுவதும் பெண்கள் மஞ்சள் பூசி குளித்தார்கள் என்றால், இந்த அடுப்படியிலே சமையல் வேலை செய்கிற பொழுது அந்த வருகிற வெப்பம் தாங்கக்கூடாது, உடலை தாக்கக்கூடாது என்பதற்காக ஒரு நோய் எதிர்ப்பு சக்தியாக, சமயம் சார்ந்த மங்கள செயலாக இந்த மஞ்சள் பூசி குளிப்பதை வழக்கப்படுத்தி இருக்கிறார். உடலை தூய்மையாக வைத்திருக்கவும் இந்த மஞ்சள் உதவுகிறது. உடலுக்கு மென்மைத்தன்மையும் அளிக்கிறது. பெண்களுடைய உடல் மென்மைத்தன்மையாக இருக்க வேண்டும் என்று சொன்ன மென்மைத்தன்மையையும் இந்த மஞ்சள் அளிக்கிறது. கோயிலிலும் வீடுகளிலும் விசேட காலங்களில் இந்த மஞ்சள் நீரால் ஆலாத்தி எடுப்பது என்பது வழக்கத்தில் உள்ளது. மஞ்சள் நீரினால் ஆலாத்தி எடுக்கிறார். இவ்வாறு எல்லா புனித காரியங்களிலும் இந்த மஞ்சள் முக்கிய இடம் பெறுவதற்கான காரணம் அது ஒரு கிருமி நாசினி என விஞ்ஞான ரீதியாக அதை ஆய்வு செய்திருக்கிறார். மஞ்சள் காப்பு சுவையும், அங்கே மஞ்சளானது அந்த சுவையிலே ஒரு கார்ப்பு சுவையும் கசப்பு சுவையும் கொண்டதாக இருக்கிறது. மஞ்சளை நாங்கள் எங்களுடைய நாவிலே வைக்கிற பொழுது அது ஒரு கார்ப்பு சுவையும் கசப்பு சுவையும் கொண்டதாக இருக்கு. உடலுக்கு நல்ல தோற்றத்தையும் ஒளியையும் கொடுக்க வல்லது இந்த மஞ்சள். மங்கள சடங்குகளிலே, மங்கள கிரியைகளிலே மிக முக்கியமான ஒன்றாக இந்த மஞ்சள் இருக்கிறது. அடுத்து இந்த அட்சதை என்பது சுத்தமான அரிசியிலே சிறு மஞ்சள் தூளை சேர்த்து சில துளிகள் நீரை விட்டு கலந்து தயாரிப்பது இந்த அட்சதை என்று சொல்றாங்க. அரிசி போடுகிறோம். அட்சதை வாழ்த்து தெரிவிப்பதற்கு ஆலயங்களிலே நடைபெறுகிற பூசை வழிபாடுகளும் குருக்களைய இந்த வாழ்த்து அர்ச்சதை செய்கிறார். இந்த அர்ச்சதை என்பது சுத்தமான அரிசியில் சிறு மஞ்சள் கலந்து அந்த மஞ்சளோடு சில நல்ல சுத்தமான நீரை கலந்து அங்கே தயாரிக்கப்படுவதுதான் இந்த அர்ச்சதை என்று சொல்லுகிறோம். மஞ்சள் தூள் சேர்க்கப்படுவதால் அந்த அரிசி பூசைக்குரியதாகின்றது. வடமொழியில் அதை சதம் என்று அழைக்கிறோம்.
என்றால் பழுது என்று பொருள் வருகிறது. அட்சதை என்றால் பழுதற்றது என்று அங்கே பொருள் கொள்ளப்படுகிறது. பழுதுபடாத அரிசி போல தமது வாழ்வும் பழுதுபடாமல் இருக்க வேண்டும் என்பது இதன் பொருளாக இருக்கிறது. வீட்டிலும் ஆலயங்களிலும் அந்த பூசையின் போது மலர்களை சமர்ப்பிப்பது போல இந்த அட்சதையை சமர்ப்பிப்பதும் ஒரு வழக்கமாக இருக்கிறது. சரஸ்வதி பூசையின் போது இந்த அட்சதையை புத்தகங்களின் மீதும் பிற கருவிகள் மீதும் தூவதுண்டு. நாங்கள் நவராத்திரி விழா காலங்களில் இந்த சரஸ்வதி பூசை நடாத்துகிறோம். அந்த பூசைகளிலே இந்த அட்சதையை நாங்கள் பயன்படுத்துகிற கருவிகள் மீதும் புத்தகங்கள் மீதும் அங்கே தெளிக்கிற இந்த தூவுகிற ஒரு பழக்கம் இருக்கிறது. இந்த அட்சதையை தேர்ந்தெடுக்கும் முறை பற்றி நாங்கள் பார்க்கிற பொழுது முளை முறியாத அரிசியே பூசைக்கு ஏற்றது. அங்கே அரிசியிலே முளை வரக்கூடாது, அந்த அரிசி பூசைக்குரியது, ஏற்றது. எனவே அட்சதை செய்யும் போது முளை முறியாத அரிசியை தேர்ந்தெடுத்து பயன்படுத்தவன். பெரியவர்கள், ஞானிகள் ஆகியோரை ஆசீர்வதிக்கும் போது அட்சதையை தலையில் தூவி ஆசீர்வதிப்பார். திருமண சடங்கின் போதும் மணமக்களை அட்சதை தூவித்தான் ஆசீர்வதிப்பார். வீட்டு விசேஷங்களுக்கு அழைக்கச் செல்லும் இடங்களிலும் பத்திரிகையின் மீது அட்சதையை தூவி அதன் பின்னர் கொடுப்பது வழக்கத்தில் உள்ளது. நம் வாழ்வை பழுதுபடாமல் காக்க அட்சதை மூலம் ஆசீர்வாதம் செய்யப்படுகிறது. இந்த தாம்பூலம் என்பது வெற்றிலை, பாக்கு, சுண்ணாம்பு மூன்றும் சேர்ந்து தாம்பூலம் எனப்படுகிறது. இந்த மங்கள சடங்கு கிரியைகளில் தாம்பூலம் என்பது முக்கியமாக இருக்கிறது. இதனை திரிபுடி என்றும் கூறுவர். அங்கே காட்சி, காண்பவன், காண்பிப்பவன் இந்த மூன்றுமே திரிபுடி எனப்படுகிறது. இவை மூன்றும் கலந்து தெரிவது அகண்டாசுர விருத்தி என்று அழைக்கப்படுகிறது. அதாவது பேதத்தோற்றம் என்பதாம். இதுவே தமிழில் செம்மை என்று குறிக்கப்படுகிறது. வெற்றிலை பச்சை நிறத்தில் உள்ளது. இது புதன் கிரகத்திற்கு உரியது. புதன் நல்ல புத்தியை தருபவர். பாக்கு அரக்கு நிறத்தில் உள்ள இது செவ்வாய் கிரகத்துக்குரியது. அங்கே அங்காரன் என்று சொல்லப்படுகிற அந்த செவ்வாய் கடன் வாங்காமல் வாழ வைக்கிற ஒரு தெய்வம், செல்வ வளத்திலே உயர்ந்து வாழ வைக்கிற தெய்வம். அந்த புதன் செவ்வாய் அந்த இரண்டு கிரகத்தினுடைய ஆதிக்கம் இருக்கிறது. தாம்பூலம் தரிக்கிற பழக்கம் ஒரு மங்கள சடங்குகளிலே மிக முக்கியமாக இருக்கிறது. தாம்பூலம் கொடுப்பார்கள், வெற்றிலை பாக்கு சுண்ணாம்பு கலந்து, இது ஒரு முக்கியமாக இருக்கிறது. அதே போல இந்த மாவிலை என்பது மாமரம் என்ற உடனே நமக்கு மாம்பழம் நினைவுக்கு மட்டும்தான் வருகிறது. ஆனால் மாமரத்தின் இலை முதல் அடிவேர் வரை நமக்கு பெரும் நோய்களை தீர்க்க பயன்படுத்தப்படுகின்றது. அதிலும் மாவிலையின் பயன்கள் மிக அதிகமாக இருக்கிறது. இந்த ஆலயங்களிலும் பூசை நிகழ்ச்சிகளிலும் மங்கள நிகழ்ச்சிகளிலும் இந்த மாவிலை முக்கிய இடம் பெற்றுள்ளது. கும்பாபிஷேகங்களிலும் இந்த புதுமனை புது விழாக்கள் காலங்களிலும் உள்ள நீரை மாவிலையால் தூய்மையடைய செய்து மக்கள் மீதும் வீடுகள் மீதும் தெளிக்கிறார். விசேட நாட்களில் எல்லா வீடுகளிலும் மாவிலை தோரணம் கட்டுவார்கள். இதனால் காற்றில் உள்ள விஷக்கிருமிகள் வீடுகளில் புகவிடாமல் அழித்து தூய்மையான காற்றை வீடுகளில் புகச் செய்து அங்கே சுவாசிப்பதற்கு உதவியாக பயன்படுத்த வந்த கொண்டாட்ட நாட்களிலே அதிகமான மக்கள் வருவார்கள். ஆலய விழாக்களிலே அதிகமான மக்கள் வருவார்கள். அந்த சூழல் ஏற்படும் நச்சு கிருமிகளை அகற்றி தூய்மையான சுவாசத்தை தருவதற்கான விஞ்ஞான ரீதியாக சுவாசத்தை தருகிற சக்தி இந்த மாவிலைக்கு இருக்கிறது. அதன் காரணமாக விசேட நாட்கள் வீடுகளிலும் ஆலயங்களிலும் இந்த மாவிலையை கட்டுவார்கள். கும்பாபிஷேகத்தன்று கும்பத்தை முதலில் கோயில் உள்ள அந்த பிம்பத்தின் அருகில் வைத்து தற்பை மாவிலை முதலியவற்றை கொண்டு மந்திரங்களை சொல்லி பிம்பத்தில் விளங்கும் இறைவனை கும்பத்தில் எழுந்தருளுமாறு வேண்டிக் கொள்ளவன். கும்பத்தின் மேல் அங்கே வைக்கப்படும் தேங்காய் இறைவனின் சிரசு என்றும் மாவிலை சிகை என்றும் அங்கே உருவகிக்கப்படுகிறது. இந்த மாவிலை மிக முக்கியமாக இருக்கு. அதே போல தேங்காயும் இந்த மங்கள சடங்குகளிலே முக்கியமாக இருக்கிறது. மூன்று கண்களை உடைய சிவபெருமான் இந்த தேங்காயிலும் மூன்று கண்கள் இருக்கிறது. இந்த தேங்காய் உடைக்கப்படுகிறது. ஆணவம் கன்மம் மாயை என்கின்ற மும்மலத்தை அகற்றுகிற சக்தி அங்கே தேங்காயின் உருவகமாக காட்டப்படுகிறது. இந்த மாவிலை எங்களுடைய மங்கள சடங்குகளிலே முக்கியமாக இருக்கிறது. இந்த மாங்குச்சி என்று சொல்லும் மாமரத்தினுடைய குச்சி அங்கே அந்த சடங்குகளுடைய கும்பாபிஷேக யாகங்கள் வேள்விகளில் பயன்படுத்தப்படும் இந்த குச்சிகளில் மாங்குச்சி முக்கிய இடத்தை பெறுகின்றது. இதனால் உண்டாகும் அந்த வேள்வி புகை காற்றில் கலந்து விஷக்கிருமிகளை அழிக்கிறது. இதனூடாக அங்கே சுத்தமான காற்றை தருகிறது என்று சொல்லப்படுகிறது. அந்த வேள்வி யாகங்களிலே இந்த மாங்குச்சி என்பது மிக முக்கியமாக இருக்கிறது.
மாவிலையை நீரில் போட்டு எல்லா விசேஷங்களிலும் தெளிப்பார்கள். இதனால் நீர் சுத்தமாகிறது. தெளிக்கும் இடங்களில் அங்கே விஷக்கிருமிகள் அழிந்து அந்த இடம் தூய்மை அடைகின்றது. இவ்வாறு மாவிலையானது மங்கள நிகழ்ச்சிகளுக்கு ஒரு முக்கியமான பொருளாக பயன்படுத்தப்படுவதுடன் வீட்டு வாயிலில் தோரணமாக அலங்கரிக்கவும் செய்கிறது. இந்த கிருமிகள் இருந்து வீட்டை காப்பாற்றுகிறது, நறுமணத்தை அளிக்கிறது, நீரை புனிதத்தன்மை உடையதாக ஆக்குகிற சக்தி இந்த மாவிலைக்கு இருக்கிறது. பந்திகளில் நெய்யை பரிமாறும் பொழுது மாவிலையை மடக்கி அதை கரண்டி போல செய்து அதில் எடுத்து பரிமாறுவது சிறப்புடையதாகும். அங்கே யாகங்கள் செய்யும் போது நெய்யை மாவிலையால் எடுத்து அந்த ஹோமத்தில் சேர்க்கும் வழக்கம் உள்ளது. இவ்வாறு புனிதமான மாவிலை மருத்துவத்திலும் பயன்படுத்தப்படுகிறது, சித்த மருத்துவத்திலே பயன்படுத்தப்படுகிறது. இந்த மாம்பழம் என்பது மாம்பழத்தை வைத்து நிவேதனம் நைவேத்தியம் செய்தால் லட்சுமி கடாட்சம் உண்டாகும் என்று சொல்லுகிறார்கள். மாம்பழத்தோல் போல நம் உடம்பின் மேல் தோல் எந்த நிறத்தில் இருந்தாலும் உண்மை மாங்கனி போல கனிந்திருக்க வேண்டும். அந்த உள்மனம் மாங்கனி போல கலந்து எங்களுடைய உடல் தோல் புறத்தோல் என்ன நிறத்திலும் இருக்கலாம், ஆனால் நம்முடைய உள்ளம் மாங்கனி போல கனிந்திருக்க வேண்டும். அந்த மாங்கனியின் உட்புறம் உள்ள மஞ்சள் நிறம் மங்களத்தை குறிக்கிறது. அதே போல இந்த மங்கள சடங்குகள் வரிசையிலே வாழைப்பழம் முக்கியப்படுகிறது. இந்த பூசைக்குரிய பழங்களில் வாழைப்பழம் முதலிடம் பெறுகிறது. இந்த வாழைப்பழத்தின் தோலை சிறிதும் அங்கே உரிக்காத அந்த பூசைக்கு பயன்படுத்துவதை நாங்கள் பார்க்கிறோம். என் மனம் நன்றாக பக்குவப்பட்டு இருக்கிறது என்பதை காட்டவே இந்த பழங்கள் நிவேதன பொருளாக வைக்கப்படுகின்றன. வாழைப்பழம் அங்கே பூவன் பழம், கொத்தன் பழம் என்றெல்லாம் நேந்திரன் பழம் என பல வகை பெயர்களினால் அழைக்கப்படுகிறார். அந்த பிரம்மாவின் நாபி கமலத்திலிருந்து பிறந்தவன் என்பதால் பூவன் என்று அழைக்கப்படுகிறான். இது வயிற்று கோளாறுகளை போக்கி உடலுக்கு புது சக்தியை கொடுக்கிற தன்மை இந்த வாழைப்பழத்திலே இருக்கிறது. அங்கே மொந்தன் பழத்தின் சரியான பெயர் முகுந்தன் பழம் என்பதாகும். அங்கே காத்தல் தொழிலையுடைய திருமாலுக்கு முகுந்தன் என்று பெயர். அந்த திருமாலின் நிறமான மரகத பச்சை நிறமுடையது இந்த பழம். சத்து நிறைந்த இது உடலை காப்பதால் முகுந்தன் பழம் என்ற பெயரையும் பெறுகிறது. அங்கே பேய்களுடன் ஆடுவதால் பேயன் என்று சிவனுக்கு பெயர் உண்டு. அந்த சிவனின் உடலில் சாம்பல் பூசி இருப்பது போன்று இந்த பழமும் சாம்பல் நிறமுடையது. அழித்தல் தொழிலை செய்பவன் சிவன், அதாவது தீமைகளை அழிக்கும் குணம் கொண்டவன் சிவன். இதே போன்று அம்மை மூலம் போன்ற நோய்களை அழிக்கும் தன்மை இந்த பேயன் பழத்துக்கு இருக்கிறது. தவறு செய்து தன்னிடம் தனித்துக் கொள்ள வந்த இந்திரன் ஒரு நே இந்திரன் என்று வாழை மரம் தனியாக ஒரு வரலாறு உண்டு. தனித்து தனியதாக அணியதாக ஒரு வரலாறு உண்டு. அங்கே தவறு செய்து தன்னிடம் தவித்துக் கொள்ள வந்த இந்திரனை நே இந்திரன் என்று வாழை மரம் தள்ளியதாக ஒரு வரலாறு உண்டு. அதனால் இந்த பழம் நேந்திரன் பழம் என்றும் பெயர் பெற்றுள்ளது. சில சமயம் தீமையையும் சில சமயம் நன்மையையும் செய்யும் குணம் இதற்குடையது. இந்திரனும் அதே குணத்தை உடையவன். இந்த வாழையடி வாழையாக குலம் தழைக்க வேண்டும் என்பதாக வாழையை நிவேதனம் செய்யப்படுவது எங்களுடைய மங்கள சடங்குகளிலே முக்கியமாக இருக்கிறது. இதே போல தேங்காயும் எங்களுடைய மங்கள சடங்குகளிலே பயன்படுத்தப்படுகிற ஒரு முக்கியமான பொருளாக இருக்கிறது. இந்த வகையிலே மங்கள சடங்குகளிலே பயன்படுத்தப்படுகிற பொருட்கள் பற்றியும் அதனுடைய தத்துவ விளக்கம் பற்றியும் அதனுடைய விஞ்ஞானபூர்வமான கருத்துக்களையும் நாங்கள் இந்த வேளையிலே சிந்தித்திருக்கிறோம். இந்த மங்கள சடங்குகள் வரிசையிலே இந்த பொன்னான வேளையிலே மங்கள சடங்குகளுக்கு கிரியைகளுக்கு பயன்படுத்தப்படுகிற பொருட்களும் அதனுடைய பயன்கள் பற்றியும் நாங்கள் இந்த வேளையிலே சிந்தித்திருக்கிறோம். இந்த வேளையிலே அனைவருக்கும் சிவப்பரம்புடைய திருவருள் கடாட்சம் கிடைக்க பிரார்த்தித்து சந்தர்ப்பத்திற்கு நன்றி கூறி அமைகிறேன். நன்றி.